வேத வசனத்தை டெய்லியும் நீங்க உங்களுடைய டேங்க்ல தண்ணியை நீங்கள் ஏற்றிக்கொண்டே நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில குறையே வராதுன்னு நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில பண பிரச்சனையே வராது, உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையே வராது. ஏனெனில் வேத வசனம் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்றுகிறது. தேவனுடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்துல இருந்தது என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தை உங்களுடைய மனதிலே இருந்தது என்றால் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பானதாக இருக்கும். வேதாகமம் உங்க கையில இருக்கக்கூடாது, வேதாகமம் உங்களுடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். சொல்கிறது, பூமி கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட்டிருக்கும். கர்த்தரை அறிகிற அறிவை நீங்கள் அடைந்தால், வேத வசனம் உங்களுடைய இருதயத்துல இருந்தால் நீங்கள் செழிப்பீர்கள். இவ்வளவு வருஷமா சர்ச்சுக்கு வர்றீங்க, இவ்வளவு வருஷமா தேவனை ஆராதிக்கிறீங்க, தேவனை தொழுது கொள்றீங்க, இன்னும் உங்களுடைய வாழ்க்கை மாறாம இருக்குது அப்படின்னா தேவன் மேல குறை கிடையாது, தேவன் மேல தப்பு சொல்லாதீங்க, பிசாசு மேல தப்பு சொல்லாதீங்க. யாருக்கிட்ட பிரச்சனை இருக்குன்னா நம்ம கிட்ட தான் பிரச்சனை இருக்கு. தேவனுடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்துல இருந்தது என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தை உங்களுடைய மனதிலே இருந்தது என்றால் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பானதாக இருக்கும். பைபிள் என்ன சொல்லுது? நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் நீ இருப்பாய். அப்ப நீர்ப்பாய்ச்சலான தோட்டம்னா என்ன? நீர்னா என்ன? தேவனுடைய வசனம், தேவனுடைய வார்த்தை உங்களுடைய இருதயத்துல இருந்துச்சுன்னா, தேவனுடைய வசனம், தேவனை குறித்து அறிகிற அறிவு உங்களுடைய இருதயத்துல இருந்துச்சு அப்படின்னா, நீங்களே பாருங்க, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் எப்படி இருக்கும்? அந்த நீர் பாயக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய செடிகளுக்கும் மரங்களுக்கும் நீர் பாயாத செடி கொடி மரங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? தண்ணி பாயாத இடம் வறட்சியாக இருக்கும், வறண்டு போய் கிடக்கும், அந்த எந்த பலனும் கொடுக்காது. ஆனா தண்ணி பாயக்கூடிய இடம் மரம் மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், நிறைய ஈல்டை வந்து கொடுக்கும், பச்சை பசேர்னு இருக்கும். அதே போலதான் தேவனுடைய வார்த்தை என்பது தண்ணியாக இருக்கிறது. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல நீங்கள் இருக்க வேண்டும். வேத வசனம், வேதாகமம் உங்க கையில இருக்கக்கூடாது, வேதாகமம் உங்களுடைய இருதயத்தில இருக்க வேண்டும். வேதாகமம் எதில் இருக்கணும்? உங்கள் இருதயத்திலே இருக்க வேண்டும். சத்தியத்தை அறிகிற அறிவை நீங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும். வேத வசனம் சொல்கிறது, பூமி கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட்டிருக்கும், தேவனுடைய மகிமை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட்டிருக்கும் என்று நாம் பார்க்கிறோம்.
எல்லாரும் ரட்சிக்கப்படவும் பின்பு கர்த்தரை குறித்து அறிகிற அறிவில வளர்ச்சி அடைவதுமே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போ நாம கர்த்தரை அறிகிற அறிவை நீங்கள் அடைந்தால், கர்த்தரை அறிகிற அறிவை நீங்கள் அடைந்தால், வேத வசனம் உங்களுடைய இருதயத்துல இருந்தால் நீங்கள் செழிப்பீர்கள். உங்களுடைய இருதயத்துல தேவனுடைய வார்த்தை இருந்ததுன்னா நீங்கள் செழிப்பாக இருப்பீங்க. நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பீங்க. தேவனுடைய வார்த்தை வற்றக்கூடாது. நீங்க எப்பொழுதுமே உங்களுடைய இருதயம் எப்பொழுதுமே நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்க வேண்டும். உங்களுடைய இருதயம் எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தையினாலே, கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரம்பி இருக்க வேண்டும். உங்களுடைய இருதயம் வற்றாத நீரூற்றை போல இருக்க வேண்டும். வற்றாத நீரூற்றுனா என்ன அர்த்தம்? எப்பொழுதுமே வசனம் உங்க இருதயத்துல குறையவே கூடாது. அப்பப்போ என்ன பண்ணிட்டு இருக்கணும்? லோடு ஏத்திக்கிட்டே இருக்கணும். டேங்க்ல தண்ணியை ஏத்துட்டே ஏத்திட்டு குறைய குறைய எப்படி நம்ம டேங்க்ல தண்ணி ஏத்துறோமோ அது மாதிரி வேத வசனத்தை டெய்லியும் நீங்க உங்களுடைய டேங்க்ல தண்ணியை நீங்கள் ஏற்றிக்கொண்டே நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால், நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில குறையே வராதுன்னு நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில பண பிரச்சனையே வராது. உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனையே வராது. ஏனெனில் வேத வசனம் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்றுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. வேத வசனத்தை நீங்க படிக்கலன்னு வைங்களேன், வேத வசனத்தை நீங்க தியானிக்கல, வேத வசனம் உங்களுடைய இருதயத்துல இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கை மாற மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது. இப்ப யாரை குறை சொல்றோம்? சர்ச்சை குறை சொல்றோம், ஆண்டவரை குறை சொல்றோம், பிசாச குறை சொல்றோம். முதல்ல பிசாச குறை சொல்றதை நிறுத்துங்க, ஆண்டவரை குறை சொல்றதை நிறுத்துங்க, பாஸ்டரை குறை சொல்றதை நிறுத்துங்க, சபையை குறை சொல்றதை நிறுத்துங்க. இப்ப உங்க இருதயத்துல என்ன நிறைஞ்சிருக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையினால நிறைஞ்சிருக்கணும். ஹல்லேலூயா. நீங்க செழிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான், என்னது? தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் நிரப்பி இருக்க வேண்டும்.